செக்கிழுத்தார், கசையடிப்பட்டார், செந்நீரை விட்டு உயிர் நீத்தார் சுந்தரலிங்கனார். சுதந்திர போராட்ட தியாகிகளுள் மறக்கப்பட்ட ஒருவர். வேலு நாச்சியாருக்கு உதவிய குயிலியை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியும். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு உதவிய சுந்தரலிங்கனாரை பற்றி தெரியுமா? வீரபாண்டிய கட்டபொம்மனை அழித்து விட வேண்டும், ஒழித்து விட வேண்டும் என்று எண்ணி ஆங்கிலேயர்கள் சதி திட்டம் தீட்டி ஆயுதங்களை பெருக்கி குவித்தனர். ஆடு மேய்ப்பவர்களைப் போல வேடமிட்டு ஆயுத கிடங்கிற்குள் குதித்து தன்னுயிர் நீத்து மண்ணுயிர் காத்தார். இதுபோல சொல்லிக்கொண்டே போகலாம் என்று கூறி என் உரையை சிற்றுரையை முற்றுரையாக்க எண்ணி இறுதியில் ஒன்று கூறி விடைபெற முனைகின்றேன். சாறு இல்லாத பழம் ருசிக்காது, தோல்வி இல்லாத வாழ்க்கை இனிக்காது. வெற்றியோ தோல்வியோ, வெற்றியோ தோல்வியோ, வெற்றி வந்தால் அடக்கம் உண்டாகட்டும், தோல்வி வந்தால் அனுபவம் உண்டாகட்டும். வெற்றி என நம்பி விடைபெறுகிறேன். நன்றி.